அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்குப் பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. பாதகங்கள் தீர்க்கும் பரமனடிகாட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழையைந்துமைந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் என்கிற பெருமை பெற்ற திருப்பாவையிலே அடியவர்களை முன்னிட்டு கொண்டுதான் பகவானை அடைய வேண்டும் என்கிற உயர்ந்த அர்த்தத்தை கோபிகா பாவனையிலே இருக்கக்கூடிய சூடிக் கொடுத்த நாச்சியார் பத்து பாசுரங்களிலே காட்டி கொடுக்கிறாள். இந்த பாசுரத்திலே எழுப்பப்படுகின்ற ஒரு கோபிகை, இவள் எப்படிப்பட்ட கோபிகை என்னால் கோவலர்தம் பொற்கொடியே என்று அழைக்கிறார்கள். கோவலர் என்னால் கோபாலர்கள், திருவாய்ப்பாடியில் இருக்கக்கூடிய கோபாலர்கள். அந்த கோபாலர்களுடைய பெண்களுக்குள்ளே தலைவியானவளே, தலைவியே என்று அழைக்கிறார்கள். எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்னால், இந்த திருவாய்ப்பாடியில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்குள்ளே, அதாவது ஆண் பிள்ளைகளுக்குள்ளே கண்ணன் எப்படி ஒரு தனிச்சிறப்பு பெற்று தலைவனாய் விளங்குகிறானோ, திருவாய்ப்பாடியில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்குள்ளே நீதான் தலைவி. அப்போ கண்ணனை போய் நாம் பார்க்க வேண்டும், அவனிடத்திலே சில வஸ்துக்களை பெற வேண்டும் என்னால் அவன் என்ன கேட்பான்? முதலிலே, உங்க உங்களுடைய தலைவி வரவில்லையா? தலைவி இல்லாமல் நீங்கள் எல்லோரும் வந்தால் நான் எதுவும் செய்ய மாட்டேன் என்று சொல்லிவிடுவான். ஆக அப்படி எங்களுக்கெல்லாம் தலைவியாக இருக்கக்கூடிய நீ எழுந்திருந்து வர வேண்டும் என்று இந்த பதினோராவது பாசுரத்திலே எழுப்புகிறார்கள். கற்றுக்கரவை கணங்கள் பலகரந்து செத்தார் திரளழியச் சென்னு செரு செய்யும் குத்தமொன்னில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புத்தரவல்குல் புனமையிலே போதராய் சுத்தத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முத்தம்புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட சித்தாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எத்துக்குறங்கும் பொருள் பொருளேலோரெம்பாவாய். கோவலர்தம் பொற்கொடியே என்று இந்த கோபிகையை அழைக்கும் பொழுது அந்த கோவலருக்குள்ளே பெருமை என்ன என்று முதலிலே தெரிவிக்கிறார்கள். கற்று கறவை கணங்கள் பலகரந்து, கற்றுக்கறவை என்னால் என்ன அர்த்தம்? கறவை என்னால் கறவை மாடுகள், கறக்கக்கூடிய பருவத்திலே, பால் கறக்கக்கூடிய பருவத்திலே இருக்கக்கூடிய பசுக்கள், அது கறவை என்று சொல்லுவோம். ஆனால் இளம் பிள்ளையாக இருக்கக்கூடிய பசுக்கள் அவைகளை பார்த்து கன்று என்று சொல்லுவோம். இப்போ என்ன ஒரு விஷயம் என்னால், கன்றாக இருந்தால் அது கறவையாக இருக்க முடியாது, கறவையாக இருந்தால் அது கன்றாக இருக்க முடியாது. இதுதான் நாம் லோகத்திலே பார்க்கக்கூடிய ஒரு நடைமுறை. ஆனால் திருவாய்ப்பாடியிலே இருக்கக்கூடிய பசுக்கள் எப்படிப்பட்ட பசுக்கள் என்றால், கன்றாயிருக்கின்ற காலத்திலேயே கறவைகளாக இருக்கக்கூடிய பசுக்கள். அதான் கன்று கறவை, கன்று கூட்டல் கறவை கற்றுக்கறவை, கற்றுக்கறவை, கற்றுக்கறவை கணங்கள், கறவை கணங்கள் பல என்று ஒரு எண்ணிக்கை, தோராயமாக ஒரு எண்ணிக்கையை சொல்லணும்னா இப்படித்தான் சொல்ல வேண்டும். ஏன்னா திருவாய்ப்பாடியில் எத்தனை பசுக்கள் இருக்குன்னு ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு எண்ணவே முடியாது. லட்சக்கணக்கான பசுக்கள். அது அந்த காலத்தில் இருந்ததுன்றது ஆச்சரியம் இல்லை. என்னைக்கு நாம் போய் பார்த்தாலும் இந்த பிருந்தாவனம், கோகுலம், கோவர்தனம் என்று அந்த இடங்களிலெல்லாம் போய் பார்த்தால் ஒவ்வொரு இடத்திலேயும் அந்த ஒவ்வொரு அந்த இடத்திலேயும் பார்த்தால் ஆயிரக்கணக்கான பசுக்கள் இருக்கும். இன்றைக்கி போய் நாம் திருவாய்ப்பாடியில் எத்தனை பசுக்கள் இருக்குன்னு எண்ணணும்னாலும் எண்ண முடியாது. அப்போ இன்றைக்கே இப்படி இருக்குன்னா அன்றைக்கி கண்ணன் வாழ்ந்த காலத்திலே எவ்வளவு இருந்திருக்கும், ஒன்றொன்றும் எவ்வளவு அழகாக வளர்ந்திருக்கும். எல்லாம் புல்லும் தண்ணீரும் சாப்பிட்டு வளரக்கூடிய பசுக்கள் அன்று. எல்லாம் கண்ணனுடைய கரஸ்பரிசம் பட்டு அவனுடைய புல்லாங்குழல் ஓ ஓசை கேட்டு வளரக்கூடிய பசுக்கள் அல்லவா? இப்போ எப்படி இருக்கும்? எல்லாம் கன்றாயிருக்கும் பொழுதே கறவையாக இருக்கும், கறவையாக இருந்தாலும் கன்றாக இருக்கும். கற்று கறவை, கறவை கணங்கள் என்ன, கறவை கணங்கள் ஏன்னா அது இத்தனை மூட்டை நெல்லுன்னு சொல்கிறோமே அது மாதிரி கணங்கள். அந்த கணங்கள் பல, அந்த மூட்டை மூட்டையாக குவித்து வைத்திருக்கக்கூடிய நெல் அந்த மாதிரி பத்து இடம் நூறு இடத்துல குவித்து வைத்திருந்தால் எவ்வளோ இருக்கும்? அந்த மாதிரி கற்றுக்கறவை, கறவை கணங்கள், கறவை கணங்கள் பல என்று இவ்வளவு பசுக்களுடைய ஒரு சமிருத்தியும் அவனுடைய அந்த ஒரு எவ்வளவு வலிமையாக இருக்கக்கூடியது என்ன, எப்படி இருக்கக்கூடியது என்று அதை தெரிவிக்கிறார்கள். கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து, எல்லாவற்றையும் எத்தனை பசுக்கள் இருந்தாலும் விடாமல் அந்த கரத்தலை செய்கிறார்கள் இந்த இடையர்கள். பல கறந்து எவ்வளோ நேரம் ஆகும்? இருபத்தி நாலு மணி காலமும் பால் கறக்கிறத தவிர வேறொரு காரியமே பண்ண முடியாதுன்னு நாம் நினைக்க வேண்டும். அப்படி பறவை கணங்கள் பல கறந்து, ஏன்னா அந்த இடையர்கள் அவர்களுக்கு உண்டான தர்மம் என்னன்னா பசுக்களை ரட்சிப்பது தானே அவர்களுக்கு உண்டான தர்மம். அந்த தர்மத்தை விடாது செய்கிறார்கள். அப்போ அவர்களாம் கர்மயோக நிஷ்டர்கள்னு சொல்ல வேண்டும். ஏன்னா தங்களுக்குன்னு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு தர்மத்தை யார் விடாமல் ஒரு பிரதிபலனை எதிர்பார்க்காமல் செய்கிறானோ அதுதானே கர்மயோகம்னு பகவத்கீதையிலே தெரிவிக்கிறான் கண்ணன். அப்போ இவர்கள் எல்லாரும் கர்மயோக நிஷ்டர்கள் என்று தங்களுடைய அந்த கர்மத்தை விடாமல் செய்யக்கூடிய இடையர்கள் பல கறந்து. அதற்கு மேலே செத்தார் திரளழிய சென்னு செருச்செய்யும்.
செத்தார் என்னால் விரோதிகள் திரளழிய அவர்களுடைய வலிமையெல்லாம் தொலையும்படியாக சென்று செரு செய்யும், அவர்கள் இருக்குமிடம் தேடி அவர்களோடு யுத்தம் பண்ணி அவர்களையெல்லாம் முடிப்பவர்கள் இந்த இடையர்கள், இந்த கோபாலர்கள். அந்த சென்று செரு செய்யும். ஏன்னா வீரன்னு சொன்னால் சண்டை வர அன்னைக்கு பார்த்துக்கலாம், வந்தப்புறம் நாம் சண்டை போட்டுக்கலான்னு இருந்தால் அவன் வீரன் கிடையாது. விரோதி எங்கே இருக்கிறானோ அவன் இருக்கும் இடம் தேடி சென்று அந்த விரோதியை அழிப்பவன் இருக்கிறானே அவன்தான் உண்மையான வீரன். அப்போ சென்று செரு செய்யும், சிங்கத்தை அதனுடைய குகையிலேயே சந்திக்க சந்திக்கிறதுன்னு சொல்கிறாள். அப்படி சென்று செரு செய்யும். ஆனாலும் குற்றமுன் இல்லாத கோவலர், குற்றம் என்னால் போர்க்குற்றம் என்பது அவர்களிடத்திலே கிடையாது. என்ன பண்ணுவா? புறமுதுகிட்டு ஓடுபவனை கொல்ல மாட்டார்கள், ஆயுதம் இல்லாதவனோடு போர் புரிய மாட்டார்கள். ஏன்னா அந்த போருக்குன்னு உண்டான சில தர்மங்கள்லாம் இருக்கு, அந்த தர்மங்களையெல்லாம் விடாமல் அவர்கள் பின்பற்றுவார்கள். அதில் எதிலிருந்தும் அவர்கள் வழுவ மாட்டார்கள். அப்படி அவர் அவர்கள் போர் பண்ணால் அந்த போரிலே குற்றம்னு நாம் எடுத்து காட்டவே முடியாது. அப்படி குற்றமுன் இல்லாத கோவலர், அந்த இளையர்கள், அந்த கோவலர்தம் பொற்கொடியே, அந்த கோவலர்களுக்கெல்லாம் பொற்கொடி போன்றவளே. பொற்கொடி என்னால் அது ரொம்ப விசேஷம் இல்லையா? தலைவி என்று சொல் வைத்துக் கொள்ளலாம். கோ சுத்தா அப்படின்னு அவளை எழுப்பினார்கள். கோவலர்தம் பொற்கொடியே, நீ வந்து எங்களோடு கலந்து கண்ணனுடைய திருமாளிகைக்கு வர வேண்டும் என்று சொன்னார்கள். உடனே உள்ளே இருப்பவள் கேட்டாள், என்னை வந்து எழுப்புகிறீர்களே, எல்லாரும் வந்தாவிட்ட வந்தாகிவிட்டதா, எல்லாரும் வந்தாச்சா என்ன என்று கேட்டாள். உடனே அவன் பதில் சொன்னா, சுத்த புத்தரவல்குல் புனமையிலே போதராய் சுத்தத்து தோழிமார் எல்லாரும் வந்து. இன்னும் மேலே அவளுடைய அழகை வர்ணிக்கிறார்கள். என்ன வர்ணிக்கிறார்கள்? புத்து அரவு அல்குல், பாம்பு இருக்கிறதே, இந்த புத்துக்குள்ளே போக போகும் பொழுது தன்னுடைய அந்த உடம்பை நன்னா சுருக்கி கொண்டு தான் அது புத்துக்குள்ளே போகும். பாம்பு ரொம்ப பெருசாக இருக்கும், ஆனால் ஒரு புத்தினுடைய வாய் ரொம்ப சிறியதாக இருக்கும். சிறியதான வாய்க்குள்ளே அந்த பாம்பு நன்னாக தன்னுடைய உடம்பை சுருக்கி கொண்டு உள்ளே போகும். அப்போ அதை போல அந்த பாம்பை போன்ற ஒரு இடைப்பிரதேசத்தை கொண்டவளே, புத்தரவல்குல் புன மயிலே, மயிலை போன்று அழகுடையவளே. மயில்னா ஒரு மயில் தோகை விரித்து ஆடுகிறது என்னால் எல்லோருக்கும் அதை பார்க்க வேண்டும் என்று ரொம்ப ஆசையாக இருக்கும். இந்த மயிலுக்கே அழகு. புத்தரவல்குல் புன மயிலே போதராய், எல்லாரும் வந்தாகி விட்டதா என்னால் சுத்தத்து தோழிமார் எல்லாரும் வந்து, உன்னுடைய சுத்தத்தார் உறவுக்காரர்கள் எல்லோரும் வந்தாகிவிட்டது, உன்னுடைய தோழிமார்கள் எல்லோரும் வந்து விட்டார்கள். எல்லாரும் வந்து எங்கே நிற்கிறார்கள்? நின் முத்தம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட.
உன்னுடைய முத்தம், முத்தம் என்னால் அந்த காலத்திலே வீடுகளிலே வாசலுக்கு தாண்டி முத்தம்னு ஒரு இடம் இருக்கும், அதற்கு பிற்பாடுதான் அறைகள் இருக்கும். இன்றைக்கி அதெல்லாம் நமக்கு தெரியாது, அந்த அந்த முறைகள்லாம் போய்விட்டன. அப்போ நின் முத்தம் புகுந்து, அந்த முத்தம் எப்படிப்பட்ட மு முத்தம் என்று வியாக்கியானத்திலே காட்டுகிறார்கள். அது எப்படிப்பட்ட மு முத்தம் என்னால் கண்ணன் காத்து கிடக்கின்ற முத்தம். சுத்தும் குழல் தாழ சுரிகை அணைத்து மத்தும் பல மாமணி பொன்கொடனிந்து முத்தம் புகுந்து முறுவல் செய்து நின்னீர் எத்துக்கு இதுவென் இதுவென் இதுவென்னோ என்று கோபிகா பாவனையிலே திருமங்கை ஆழ்வார் பாடுகிறார். கண்ணன் என்ன பண்றான், இந்த கோபிகையெல்லாம் அவனோடு கோபித்து கொண்டு தங்களுடைய வீட்டுக்குள்ளே அறைக்குள்ளே கதவை அடைத்து கொண்டு இருக்கிறார்களாம். அவன் வருகிறான், எப்படியாவது பண்ணி சமாதானப்படுத்திடலான்னு. எப்படி வரான், சுத்தும் குழல் தாழ சுரிகை அணைத்து மத்தும் பல மாமணி பொன்கொடனிந்து முத்தம் புகுந்து, அந்த முத்தத்தில் வந்து நின்றுண்டு முறுவல் செய்து நின்னீர். அந்த கோபிகையை பார்த்து பார்த்து சிரிக்கிறானா. அதுக்கு மேலே இவர்களுடைய கோபம் நிற்குமா, ஒரு நிமிஷம் நிற்குமா? வந்து அவர்கள் அவரோடு சேர்ந்து விடுவார்கள். எத்துக்கு இதுவன், ஏன் இப்படி பண்ணுகிறாய் கண்ணா, ஏன் இப்படி பண்ணுகிறாய் கண்ணா என்று கோபிகைகள்லாம் கேட்கும்படியாக கண்ணன் பண்ணுவான். அவன் வந்து இந்த கோபிகைக்காக காத்து கிடக்கக்கூடிய இடம் எதுன்னா அது அந்த முத்தம். முத்தம் புகுந்து முறுவல் செய்து நின்னீர். அந்த கண்ணபிரான் வந்து காத்து கிடக்கின்ற முத்தத்திலே நாங்கள் சுத்தத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முத்தம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட, முகில்வண்ணன் மேகவண்ணனான கண்ணன் அவனுடைய பேரை நாங்கள் பாடிக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் நீ என்ன பண்ணுகிறாய்? சித்தாதே பேசாதே, ஆடாமல் அசங்காமல் ஒரு வார்த்தையும் சொல்லாமல் நீ இருக்கிறாய். என்ன காரணம்னு எங்களுக்கு நன்னா தெரியும். நீ எப்பேற்பட்டவள்? செல்வ பெண்டாட்டி. செல்வ பெண்டாட்டி என்னால் என்ன அர்த்தம்? இந்த ஊருக்கெல்லாம் கண்ணன் ஒரு பிள்ளை, அவன்தான் தலைவன். அது மாதிரி இந்த பெண்களுடைய கூட்டத்திலே நீ யாரு தலைவி என்னால் நீதான் தலைவி. அதனால் நாங்கள் சொல்கிற வார்த்தையெல்லாம் நீ செவிமடுத்து அதெல்லாம் பதில் சொல்ல போகிறாயா என்ன? செல்வ பெண்டாட்டி நீ எத்து குரங்கும் பொருள். ஐயோ, உன்னை கூட்டிட்டு போனாத்தானே கண்ணன் எங்களை பார்ப்பான், எங்களோடு பேசுவான். நீ வராமல் நாங்கள் எப்படி செல்வது? ஆனால் நீ என்ன பண்ணுகிறாய்? விஷயமே புரியாமல் நாம் பண்ண வேண்டிய காரியத்தையே மறந்துவிட்டு நீ இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாய். நீ எத்து குரங்கும் பொருள் பொருளேலோ ரெம்பாவாய். நீ இதுக்கு மேலும் நீ உறங்கி இருந்து கொள்ளக்கூடாது, எழுந்திருந்து வந்து எங்களோடு கலக்க வேண்டும் என்று இந்த கோபிகை எழுப்புகிறார்கள். இந்த பாசுரத்திலே உணர்த்தப்படுகின்ற திவ்ய தேசம் அது திருமோகூர் என்கிற திவ்ய தேசம். மதுரை மாநகரிலே அமைந்திருக்கக்கூடிய மூன்று திவ்ய தேசங்கள் எல்லோருக்கும் தெரியும். அழகர் கோயில், கூடலழகர், திருமோகூர் என்று மூன்று திவ்யதேசங்கள். அதிலே திருமோகூர், அந்த எம்பெருமானுக்கே என்ன பேர்னா திருமோகூர் காளமேக பெருமாள். இந்த காளமேகம்னு அந்த எம்பெருமானுக்கு பேர். இங்கே இந்த எம்பெருமானை கண்ணனை சொல்லும் பொழுது என்ன சொன்னா, முகில்வண்ணன் பேர் பாட. முகில்வண்ணன் அப்படின்னு சொன்னால் காளமேகம். மேகத்தை பார்த்தால் எப்படி மயில் ஒரு தொகை விரித்து ஆடுமோ அப்படி நீ இந்த மேக வண்ணனான எம்பெருமான் கண்ணனுடைய நாமத்தை நாம் சொல்கிறோம், அதற்கு நீ மயிலான நீ எழுந்திருந்து வர வேண்டாமா என்று தானே கேட்டார்கள். அப்படி இங்கே காளமேக பெருமாள் வழித்துணையாம் காளமேகம்.
நம்மாழ்வார் மங்களாசாசனம் பண்ணியிருக்கிறார். அதில் சொல்லும் பொழுது இந்த எம்பெருமானை என்னவென்று சொல்கிறார்? தாட தாமரை தடமணி வயல் திருமோகூர் நாடு மேவி நன்கமர்ந்து நின்று அசுரரை தகர்க்கும் தோடு நான்குடை சுரிகுழல் கமலக் கண்கனிவாய் காளமேகத்தை எண்ணி மத்தொன் இளங்கதியே என அசுரர்களையெல்லாம் தகர்க்கக்கூடிய எம்பெருமான். இந்த இந்த பாட்டிலே என்ன சொன்னான்னா, கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து செத்தார் திரளடிய சென்னு செருச்செய்யும் குத்தமொன் இல்லாத கோவலர் என்று அந்த ஆய்ப்பாடியில் இருக்கக்கூடிய இடையர்களுடைய லட்சணமாக காட்டினார்கள். அந்த இடையர்களுக்குள்ளே ஒருத்தன் தானே கண்ணன். அப்போ கண்ணனும் அந்த காரியத்தை பண்ணியிருக்கிறான். அந்த கண்ணன் தானே இங்கே திருமோகூரில் இருக்கக்கூடிய எம்பெருமான். அப்போ அவனை முகில்வண்ணன் என்ன, அந்த கண்ணனையும் முகில்வண்ணன்னு சொன்னான். இந்த எம்பெருமானுக்கு காளமேக பெருமாள் என்று பெயர். ரெண்டு கருத்த மேகம். இந்த மேகமானது எப்படி என்ன பண்ணும் மேகம் அப்படின்னு சொன்னால், அது இன்னார் இணையார் என்று பார்க்காமல் எல்லோருக்கும் அது தன்னுடைய வருஷ அந்த மழையை பொழிந்து விடும். எம்பெருமானும் எப்படிப்பட்டவன் என்னால் இன்னார் இணையாமல் என்று பார்த்தால் அவன் என்ன, தன்னுடைய சம்பந்தமே, தன்னோடு இருக்கக்கூடிய அந்த சம்பந்தமே ஹேத்துவாக எல்லோருக்கும் அனுகிரகத்தை பொழிந்து விடுவான் என்கிற காரணத்தினாலே முகில்வண்ணன் என்கிற திருநாமம் இங்கே திருப்பாவையிலே இங்கே சொல்லப்பட்டது. அந்த முகில்வண்ணன் என்கிற திருநாமத்தோடே காளமேக பெருமாளாய் இருப்பவர் திருமோகூர் காளமேக பெருமாள், திருமோகூர் ஆப்தன் என்று சம்பிரதாயத்திலே இந்த எம்பெருமானுக்கு திருநாமம். அந்த எம்பெருமான் அந்த திவ்யதேசம்தான் இந்த பாசுரத்திலே குறிக்கப்படுகிறது என்று காஞ்சி சுவாமியினுடைய ஒரு அழகான நிர்வாகம். தொடர்ந்து அனுபவிப்போம். இணைந்திருங்கள் AstroVed Tamil யூடியூப் சேனலிலே. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.